Anbumani Ramadoss அவருடைய மேடையில ஸ்டேஜில் பாத்தீங்கன்னா பின்னாடி படம் தந்தை பெரியாரோட படத்தை வச்சிருக்காரு.
என்று அழைப்பு இருக்கின்றோம்.
ஆனா பகுத்தறிவு பேசாம ஒரு ஏதோ ஒரு யாருக்கும் நம்ப முடியாத காரியங்கள்.
இந்த விழாவிற்கு வருகை தந்து எனக்கு முன்பு
நாங்க தீச்சட்டில இருந்து வந்தோம், நெருப்புல இருந்து பிறந்தோம், இதெல்லாம் சொன்னா எப்படி? இதெல்லாம் சொல்லிட்டு எப்படி பெரியாரோட போட்டோ வச்சிருக்கீங்க? டாக்டர் ராமதாஸுடைய குடும்பத்துல மொத்தத்துல எல்லாருமே ஏன் தில்லுமுள்ளு அரசியல்?
என்று அழைப்பு இருக்கின்றோம். இந்த விழாவிற்கு வருகை தந்து
உங்களுக்கு எதையுமே சரியா பேச மாட்டீங்களா? உங்களை நீங்களே எதுக்கு உயர்த்தி பேசிக்கிறீங்க?
எனக்கு முன்பு.
அது ராமதாஸ் ஆயாலும் சரி, நம்ம அன்புமணி சரி, எல்லாருமே உங்களையே நீங்களே ஏன் உயர்த்தி பேசுறீங்க? நாங்க உங்களை உயர்த்தி பேசணும். அப்படி நீங்க அரசியல்ல ஏன் நடந்துக்கல? எல்லாரையும் படு கேவலம் பண்ற மாதிரி ஏன் நடந்துக்கிறீங்க? உங்களை கழுவி கழுவி ஊத்துறாங்க பாத்தீங்களா? எல்லா யூடியூப் சேனல்ல எல்லா சேனல்லையும். இது உங்களுக்கு தெரியலையா? நீங்க வச்சிருக்க எம்எல்ஏ எல்லாம் சொத்த எம்எல்ஏ. பாக்குறதுக்கு ஜனங்க யாராச்சும் ஓட்டு போடணும், பார்த்தா ஓட்டு போடணும். அது போடுறீங்களா? பேசவும் தெரியல, நல்ல ஒரு பிரச்சார பீரங்கி உள்ள ஆளும் இல்லை. கட்சி போனதுக்கு முக்கிய காரணம் நல்ல பிரச்சாரம் செய்யறதுக்கான ஒரு நல்ல ஒரு ஆளு இல்ல உங்க கட்சியில. யார் இருக்கா சொல்லுங்க? யாராவது இருக்கீங்களா? இல்ல, முடிஞ்சு போச்சு உங்க கட்சி. இதை நிறுத்திங்க. பின்ன இப்ப ஜனங்களை வச்சு நீங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக பாக்காதீங்க. உங்களுடைய அப்பா ராமதாஸ் கூட இருந்து என்னுடைய மகன் தன்னை என்ன கூட இருந்து என் முதுகுல குத்திட்டான் அப்படின்னு சொல்றாரு. உங்களுக்கு மனச குத்தலையா? சொந்த அப்பாவே முதுகுல குத்திட்டாருன்னு சொல்றாம்போ அது எவ்வளவு பெரிய துரோகம் நீங்க செஞ்சிருக்கீங்க. இதெல்லாம் மக்களை பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. அப்போ மக்களுக்கு பல மாதிரி மனசை சிந்திச்சிட்டு இருக்காங்க. ஓட்டு போடலாமா வேணாமா, இல்ல திரும்பவும் திமுக ஓட்டு போடலாமா, இப்படிலாம் சிந்திச்சிட்டு இருக்காங்க. திருமா இல்ல திருமாவளவன் அவரை பார்த்து கொஞ்சம் டீசென்ட் தான் அவர் பாக்குறதுக்கு எல்லாமே. என்ன ஒன்னே ஒண்ணு திமுக கட்சியில இருக்காரு, அவ்வளவுதான். அது மட்டும்தான் அவர் செய்யக்கூடிய குற்றம். அதான் அதே சமயம் அவர் கட்சியில எவ்வளவு தெளிவா இருக்காரு. அவர் கூட உள்ள எம்எல்ஏ, அவர் கூட உள்ள பிரச்சாரம் செய்யக்கூடிய ஆளெல்லாம் பாருங்க எவ்வளவு அருமையா பேசுறாங்க. இது போல உங்க கட்சியில ஏன் இல்ல? பாமகவுல ஏன் இல்ல? அதனால தான் நீங்க தோத்து கொண்டே இருக்கீங்க, இனி தோத்துக்கிட்டே இருப்பீங்க. உங்களால இனி எழுந்திரி வர முடியாது. கீழே விழுந்துட்டீங்க, அதே பாதாளத்துல விழுந்துட்டீங்க, எழுந்திரிக்கவே முடியாது. புரிஞ்சுங்க. வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அம்மாக்கா.